கலா ரசிகனாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து வாழக்கூடியவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா துலாம் பெண்களாக இருப்பாங்க.
துலாம்.
அவங்களுக்கு பார்த்தோன்னே அந்த கண்ணே வந்து கதை பாடம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு தன்மை மட்டும் இயல்பாகவே இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லு பொறுக்காத சோழ மகாராணின்னு சொல்லலாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்கள மதிக்க மாட்டாங்க. வெளியில எல்லாம் ராஜாவாக இருப்பாங்க, வீட்டில் பூஜாவாக இருப்பாங்க இல்லையா?
எஸ்.
ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருமே இவங்களுடைய நிலை புரியாது. இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு சந்திரன் நீச்சம் முடியாது. உங்களுடைய மனம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிட்டாங்க அப்படின்னா கோவம் வந்தால் நான் நானாக இருக்க மாட்டேன்.
நானா இருக்க மாட்டேன்.
அதுவும் இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்டோட கை பிடிச்சிட்டு போனாலும் எனக்கு அவ்வளோ ஹாப்பிங்க, வேறு எதுவும் வேணாம், எனக்கு அவங்களோட ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு வாக் அது போதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிறைவடைவாங்கன்றப்போ இவங்க
கை பிடிச்சிட்டு இந்த பீச்ல ஒரு வாக்கு. துலாம் ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய குணநலம் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் மேம்?
காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா துளாராசி. இது வந்து இங்கே சுக்கிரனுடைய வீடு, இங்கே வந்து சூரியன் வந்து நீச்சம் அடைகிறாரு, சனி உச்சம் அடைகிறாரு. ஸோ இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாவோட வீடு, அதாவது விருச்சிகம். ஸோ அதாவது ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லலாம். அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா நிறைய விஷயங்களை கேதர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, தன்னை அழகுபடுத்துறது. பொதுவாகவே வந்து வசீகர தோற்றம் நம்ம எப்படி நம்ம ரிஷபத்துக்கு சொன்னோம் இல்லையா?
சொல்லுங்க.
ஸோ அது மாதிரி இவங்களுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பார்த்தோன்னே வந்து ஒருத்தவங்க வந்து அட்ராக்ஷன், உண்மையிலேயே அது ரொம்ப அழகான ஒரு வார்த்தை.
அட்ராக்ஷன்.
அந்த அட்ராக்ஷனுக்கு பேர் போனவங்க யார் அப்படின்னா துலா பெண்கள் தான்.
துலாம்.
அவங்களுக்கு பார்த்தோன்னே அந்த கண்ணே வந்து கதை பாடம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு தன்மை மட்டும் இயல்பாகவே இருக்கும். கலா ரசிகனாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து வாழக்கூடியவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா துலாம் பெண்களாக இருப்பாங்க.
துலாம்.
ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்துட்டு பணம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் இருக்கேனா இந்த இடத்துல சந்தோஷம் இருக்கணும், சும்மா மூஞ்சி தூக்கிட்டு கூடாது, கோவப்படுறது இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. ஆக்சுவலாக நான் கோவப்படுவேன், நீ கோவப்படக்கூடாது அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடியவங்க தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு தனித்துவம், மகிழ்வித்து மகிழ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஸோ சுற்றி இருக்கவங்களும் வந்துட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க.
தன் கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சிருக்கணும்.
ஒரு பாசிட்டிவான பர்சன், ரொம்ப அழகான ஒரு பாசிட்டிவான விஷயங்களா இருக்கும். இவங்களுக்கும் கலைத்துறைக்கும் ஒரு சம்மந்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன் அப்படின்றப்போ இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து நீச்சமடைகிறார். சந்திரன் உச்சமாக இருந்தாலும் சரி நீச்சமாக சந்திரன் ரிலேட்டட் வருது அப்படின்னா கண்டிப்பாக இவங்க கலைத்துறையில் இவங்களுடைய முகம் வந்து வெளியில தெரியாமல் இருக்கும். ஒரு யூடியூப் ஆரம்பிச்சாங்க, ஆஃப்டர் மேரேஜ் ஒரு குக்கிங் பண்ணி போட்டேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னை தெரியாத ஆளே இல்லை, சில பேர் சொல்கிறதெல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அவங்களாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா துலாத்தில் பிறந்த பெண் பிள்ளைங்களாக இருப்பாங்க.
துலாம்.
இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க அப்படின்னா இவங்ககிட்ட அந்த ஆளுமை பண்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆளுமை பண்பு இருக்கும். தன்னுடைய கெரியர், தனக்கான விஷயம். நிறைய பேருக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தோம், இப்போ என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுடைய கெரியரில் வந்து அடுத்தடுத்த படைப்பாற்றல், அதாவது ஒரு ஃபீல்டாக இருந்தாங்க, அடுத்து ஒரு ஃபீல்டுக்கு போனாங்க அப்படின்னு ஒரு 2-3 துறையை வந்து கையில் மாற்றுறது, 1க்கு 2 வேலை பார்க்குறது, உள்ளூருக்குள்ளேயே இருந்தாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வெளியூருக்கு போனோடனே இன்றைக்கி அப்ராட் போகிற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டோம். சில பேர் சொல்கிறத நான் கேள்விப்படுவோம்ல.
கண்டிப்பா
அந்த மாதிரி ஒரு நிலைகளை உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டே இருப்பாங்க.
அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தன்னை அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா துலாத்தில் பிறந்த பெண் பிள்ளைகள் இருக்கும். இந்த அப்பா வீடு, இந்த அப்பாவுக்காக அன்புக்காக இயங்குறது, அப்பாவோட கனெக்டிவிட்டி. ஏன்னா சூரியன் நீச்சம் அடைகிறப்போ அந்த அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம் எங்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். சில பேருக்கு அப்பானால தான் அவங்களோட லைஃபே போகும். சில பேருக்கு அப்பா தான் என்னோட வாழ்க்கையில் முக்கியத்துவம், அந்த அன்பு கிடைக்கல, அதுக்காக ஏங்கிட்டு இருக்கேன், எனக்கு இன்ன வரைக்கும் அந்த ஒரு அளவு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், நான் இவ்வளோ தூரம் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன். சில பேர் புலம்பதெல்லாம் கேள்விப்படுவோம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி தன்மைகள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா துலாம் பெண்களுக்கு இருக்கும்.
துலாம் ராசி.
இதெல்லாமே வந்துட்டு என்னதான் நீங்கள் மாற்றங்களை விரும்பினாலும், அதாவது புதிய புதிய மாற்றங்கள் இன்றைக்கி இருக்கிற அப்டேட்டிங்காக இருக்கட்டும், கலியுகமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம வந்தால் கூட பாரம்பரியத்தையும் தன்னுடைய பண்பாடையும் விட்டு கொடுக்காதவங்களை யாராக இருப்பாங்க அப்படின்னா துலாம் பெண்களாக இருப்பாங்க.
துலாம் ராசிக்காரர்களா
ஒரு சின்ன ட்ரெடிஷ்னலாக ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு பூஜா இருக்குது அப்படின்னாலும் அந்த பூஜாக்கு எங்கள் பாட்டி எப்படி பண்ணாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலையும் ரொம்ப விரும்புவாங்க.
ட்ரெடிஷ்னலை விரும்பக்கூடிய ஒரு பர்சன்
அந்த அவங்கக்கிட்ட பார்த்தாலே அந்த ட்ரெடிஷ்னல் லுக்குன்றது தானாக இயல்பாகவே இருக்கும். தன்னுடைய பூர்வீகம், தன்னுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிங்கிறப்போ இங்கே செவ்வாயினுடைய வீடு. ஸோ சந்திரன் அப்படிங்கிறது நீச்சமுடையது. இவக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குன்னு தெரியும், இவ இவ்வளோ கோவப்படுவான்னு தெரியாதே. கோவம் இருக்கும், ஆனால் அது வந்து கரெக்டாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லு பொறுக்காத சோழ மகாராணின்னு சொல்லலாங்களே. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃப்டர் மேரேஜ் வந்து அவங்களுக்குள்ள அந்த கோபம் அப்படின்றது, அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து இவங்க அழகாக வழி நடத்தி கொண்டு போயிருப்பாங்க. எல்லா விஷயம் பண்ணுறவங்கள தான் சீண்டி பார்த்தா சும்மா இருப்பாங்களா?
கண்டிப்பா இருக்க முடியாது.
நிறைய பேருக்கு வந்து அந்த ஆஃப்டர் மேரேஜ் அந்த சந்திரன் நீச்சும் போது மாமியார் அம்மா ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எங்கள் மாமியார்னால தான் என் குடும்பமே, என் கணவருக்கு அப்படியே அம்மா பேச்சை கேட்குறாரு, எனக்கு அதனாலே வந்து பெரிய இஷ்யூவாக இருக்குது. எனக்கான டைம் என் பேச்சை கொஞ்சம் கேட்கலாம்ல, ஆஃப்டர் மேரேஜ் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் என் பேச்சை கேட்கலாம், ஏன் கேட்க மாட்டேறனே புரியல, நான் இவ்வளோ தூரம் பண்ணுறேன் புரிஞ்சுக்க மாட்டேன். சில பேருக்கு வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வர்றது யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த சந்திரன் நீச்சம்ன்றப்போ மாமியாரை வச்சு நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். இன்னொன்று வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொந்த வீடு வாங்கினோம் உட்காரணுன்ற, ஆனால் அவர் புரிஞ்சுக்கவே மாட்டுறாரு. சில பேருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இருக்கும். ஸோ இவங்களுக்கு என்ன ஆசைப்படுவாங்க, என்ன மாதிரியான நிலைகள் அப்படிங்கும்போது இவங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களும் லவ்வபிளான ஆள், ஆல்ரெடி பயங்கர இவங்ககிட்ட போய் இப்போ கொஞ்ச நேரம் பேசுறாங்க, இவங்க பாசிட்டிவாக இருக்கிற ஆள், சுற்றி இருக்கவங்களையும் பாசிட்டிவாக மாற்றிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு க்ரியேட்டிவ் மட்டும் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்கள மதிக்கவே மாட்டாங்க. வெளியில எல்லாம் ராஜாவாக இருப்பாங்க, வீட்டில் பூஜாவாக இருப்பாங்க இல்லையா?
எஸ்.
ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருமே இவங்களுடைய நிலை புரியாது. மற்றவங்க என்ன யோசிப்பாங்க, அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப இரக்க குணமும் ஜாஸ்தி. போய் செஞ்சுட்டு செஞ்சுட்டு அடி வாங்கி நான் இன்னும் திருந்தலை அப்படின்னு வாங்கலை. நிச்சயமாக அந்த ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த உறவுகளுக்காக தன்னவே டெடிக்கேட்டடாக அந்த குடும்பத்துக்காக எல்லாத்தையும் டெடிக்கேட்டடாக பண்ணிட்டு பண்ணிட்டு அந்த கெட்டவங்கன்ற பேரை வாங்கிட்டு இருக்கிறது யாராக இருக்கும் தெரியும்னா துலாம் பெண்கள் தான்.
துலாம் ராசி.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஆஃப்டர் மேரேஜாக இருக்கட்டும், பிஃபோர் மேரேஜ், அந்த ரெண்டு லைஃப் எடுத்துட்டோம் அப்படின்னா வீட்டில் கோபமாக இருக்கட்டும், அதாவது அம்மா அப்பா சண்டை போட்டால் கூட சரி, இந்த பொண்ணு போய் அப்பா நீ பண்ண தப்புப்பா, நீ பண்ணது எப்படிம்மா, பொறுமையாக போங்க, இந்த இடத்துல இப்படி இருங்கன்ற அளவுக்கு, அதாவது சின்ன பொண்ணாக இருப்பா, ஆனால் ஐடியாலஜி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு திறமையாக இருக்கும்.
ஒரு பெரிய ஆள் மாதிரி வீட்டில் பாட்டி மாதிரி பேசாத, இந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
ஸோ ரொம்ப வயசுக்கு மீறின பக்குவமுடைய பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய செயல்திறன்களாக இருக்கட்டும், இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா துலாம் பெண்களுக்கு இருக்கும்.
துலாம் ராசி.
அதாவது கலைத்துறையிலையும் நிறைய பேர் இவங்களை சாதிக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கும். ஃபுட் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட இதாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு கேரிங், ரொம்ப பேம்பரிங்காக கேரிங்காக பார்த்துக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ரெண்டாம் இடம் போது உங்களுக்கு சந்திரன் நீச்சம் இல்லையா? ஸோ ஒரு அருவருப்பு படாமல் ரத்தமாக இருக்கா, ஓகே அந்த இடத்துல தொடச்சி அவங்களுக்கான விஷயங்கள் பண்ணி கொடுக்கறது, ஒரு கேரிங்காக பார்த்துக்கிறது. நர்சிங் ஃபீல்டில் இருக்க நிறைய பேர் பார்க்குறோம். அதே மாதிரி சைக்கலாஜிக்கலாக வந்துட்டு ட்ரீட் பண்ணுவாங்கள்ல, ஐயோ நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன், மேம் போய் பார்த்தேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கிளியராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி.
சரியாயிடுச்சு.
ஸோ சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகாக எடுத்துரைச்சு அவங்கள அழகாக ஹீல் பண்ணி கொண்டு வர்றது, இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா துலாம் பெண்களுக்கு இருப்பாங்க.
துலாம் ராசி.
ஸோ இவங்களுடைய பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்ன்றப்போ இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, கணவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷன், ஒரு வார்த்தை, நீ வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, நீ வந்து இவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்க அப்படின்ற ஒரு சின்ன சின்ன அப்ரிசியேஷன் எதிர்பார்ப்பாங்க. என்னன்னா தன்மானம் தன் கௌரவம் ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்ப்பாங்க. இதா எனக்கு வந்து நீ என்னை உதாசீனப்படுத்தினாலும் சரி, என்னுடைய பிறந்த வீட்டை வந்து உதாசீனப்படுத்துறாது, நீ என்ன வேணா வேணா திட்டிக்கோ, பட் என்னோட பேரண்ட்டவோ என்னோட குடும்பத்தையோ நீ உதாசீனப்படுத்துற அப்படின்னா நிச்சயமா அது வந்து ரொம்ப ஓவராக வந்து ஃபீல் பண்ணிக்கிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா துலாம் பெண்களாக இருப்பாங்க.
தன்மானத்தை என்ன வேணா பண்ணு, பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ண முடியாது. துலாம் ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க.
ஸோ இவங்களுடைய ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கும்போது கலைத்துறையாக இருக்கட்டும், போகாத இடம் இல்லை, பேர் தெரியாத ஆள் இல்லை, இப்படி இருந்த ஒரு பொண்ணு, வீட்டுக்குள்ளே இருந்த பொண்ணு
அது சொல்லுவாங்கல்ல, போகாத இடமும் இல்லை, வாங்காத பேரும் இல்லைன்ற இதுக்கு ஏத்தவங்க துலாம் ராசி.
நிச்சயமா. அதாவது ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு பிள்ளை பிறந்து வளர்ந்துருந்தா கூட சரி, அவங்களோட ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு பியூட்டிஷனாக கற்றுக்கிட்டாங்க. ஒரு ஆரம்ப காலத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணே இருக்காங்க. பியூட்டிஷனாக கற்றுக்கிட்ட ஒரு பொண்ணு வந்து வரும்போது ரொம்ப அவங்கள பார்த்தாலே வந்து நம்ம பழைய படங்கள் சுபாஷினி மேம் வந்துட்டு ரொம்ப முடியலாம் அப்படி, ஆனால் ஆக்சுவலாக அருக்காணி மாதிரி கிடையாது, பட் அது ரொம்ப ஒரு மாதிரி இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க அது பியூட்டிஷியன் கற்றுக்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆக்ட்ரஸ் எல்லாம் அவங்ககிட்ட போய் பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல பிரபலமான ஒரு க்ரியேட்டராக இருக்காங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ நிறைய பேர் நம்ம அப்படி பார்க்குறோம். ஒரு சில பேர் வந்து பார்க்குறோம் அப்படின்னா அவங்களோட ஆஃப்டர் மேரேஜ் தான் அவங்களோட தனித்துவம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை வெளிப்படுவாங்கல்ல. இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா எனக்குன்னு ஒருத்தன் வந்தான், என்னோட அடையாளத்தை வெளிக்கொண்டு வந்தான், அது வரைக்கும் நான் யாருன்னு தெரியாது, எனக்கு பைக் கூட ஓட்ட தெரியாதுங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கார் ஓட்டுறேன்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும்.
நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு கோச்சாக இருந்தார். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க யாருக்கு இருக்கும் அப்படின்னா துலாம் பெண்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர் பெண்களுடைய கெரியர் என்ன மாதிரி இருக்கும் மேம்?
இவங்க எல்லா கலைத்துறையாக இருக்கட்டும், நல்ல ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு அட்வைசராக இருப்பாங்க, கன்சல்டன்சி ரிலேட்டடாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும். நிறைய பேருக்கு வந்து நிர்வாகத்திறன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வியாபாரிகள் அப்படின்வாங்கல்ல, எல்லா விதமான வியாபாரியும் எடுத்துக்கலாம் நம்ம. இது அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக்ஸ் வைக்கிறது, அவுட் ஆஃப் லுக்கு பெண்களுடைய மேக்கப் கிட்ஸு. இப்போ இன்னும் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நாப்கின்லாம் வந்துட்டு நிறைய அட்வான்ஸாக செய்கிறாங்க, பாரம்பரியமும் பாரம்பரியத்தில் செய்கிறாங்க. நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா, போகலாம் உங்களுக்கு வந்துட்டு இந்த துணியிலேயே வந்துட்டு இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுறது பெட்டர் அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயத்த ஒரு மறைமுகமாக இருக்கிற ஒரு விஷயம் தான் அது வந்து எந்த அளவுக்கு உடம்பை பாதிக்குதுன்றதை எடுத்துரைச்சு அதுக்கு என்ன பெஸ்ட்டாக இருக்க முடியும், இதில்
பெண்களுக்கு தேவையான பொருளை பாதுகாப்பான முறையில என்ன மாதிரி கொடுக்கணுமோ கொடுக்க முடியுன்ற பெண்கள் துலாம் ராசிக்கார.
கொடுக்க முடியும், அது நேச்சுரலாக என்ன பண்ண முடியுன்ற அளவுக்கு இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் யாருன்னா அந்தளவுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா நேச்சுரல், அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதில் ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் அது புதிய முறையில் வச்சு நமக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்றதை ரொம்ப விழிப்புணர்வாக பாதுகாக்கிறவங்களா இருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பாரம்பரிய உணவு முறைகள்லாம் நிறைய பேர் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
ஸோ பாரம்பரிய உணவு முறைகளை பற்றி நிறைய வீடியோ போடுறதா இருக்கட்டும், எங்கள் பாட்டி கூட இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நாங்கள் இப்படி பண்ணுறோம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய பெண்கள் நிறைய நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறோம்ல. இதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா துலாம் பெண்கள்.
துலாம் ராசிக்காரர். ஸோ பொதுவாக துலாம் ராசிக்கார பெண்கள் வந்து கோவமா இருக்காங்க அப்படின்ற சமயத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம், அவங்களை என்ன மாதிரியான விஷயங்கள் மூலியமா சமாதானப்படுத்தலாம்?
நிச்சயமா மேம். இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு சந்திரன் நீச்சம் உடையது. உங்களுடைய மனம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிட்டாங்க அப்படின்னா கோவம் வந்தால் நான் நானாக இருக்கமா நிச்சயமாக அந்த வார்த்தை வந்து இவங்களுக்கு ரொம்பவே ஒத்து போகும்.
நானா இருக்க மாட்டேன், பொருந்தும்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய, அதாவது காலியாகவே மாறிடுவாங்க. அதாவது சந்திரமுகியா நம்ம எப்படி மாறினா, டோட்டலாக மாறினா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அப்படின்னுவாங்க இல்லையா?
கங்கா சந்திரமுகியா மாறின மாதிரி
நிச்சயமா அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் இவங்களுக்கு என்ன பண்ணால் ஃப்ரீ ஆவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஒன்று நல்ல லாங் ஜேர்னி, நல்ல பீச்சு, தண்ணி இருக்கக்கூடிய சவுண்ட் கேட்கக்கூடிய இடம். ஏன்னா சந்திரன் நீச்சம்ன்றப்போ அது வேகமாக இருக்கணும்னுவாங்கல்ல, பைக் வந்து பயங்கர ரேஸாக வேகமாக போடுறது, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் இவங்க வந்து ஃபடாஃபட்டாக முடிப்பாங்க. நான் எனக்கு தள்ளி போட்டால் அது பிடிக்காது, அது முடிக்க முடியாதுன்ற மாதிரி இவங்க முடிச்சிடணும்.
நினைச்சிட்டேன்னா இதை நான் முடிச்சிடணும்.
ஸோ இவங்க நினைக்கக்கூடிய விஷயத்த நீ முடிச்சிருவ, உன்னால் முடியும் அப்படிங்கிற அப்ரிசியேஷன் எதிர்பார்ப்பாங்க. ஆஃப்டர் that ரொம்ப வந்துட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இவங்களை வந்து அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா துலாத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்று ஃப்ளவர்ஸ், ஃப்ரெக்ரன்ஸ் இந்த மாதிரி இருக்க விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். தன்னை வீட்டையும் தன்னையும் அதாவது அலங்கரிக்கிறதுன்றதை விட வாசனை திரவியத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா துலாம் பெண்களாக இருப்பாங்க.
வாசனை திரவியம். துலாம் ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா, இவங்களுக்கு என்ன கொடுத்தா இவங்களுடைய மைண்ட் செட் மாறும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். அது ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். நறுமணமாக இருக்கக்கூடிய நேச்சுரலாகவே வந்துட்டு அந்த ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கக்கூடிய கார்டன் இருக்கும்ல, அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, அந்த மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, அதே மாதிரி ஃபால் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறது, அந்த நேச்சுரலாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு ரொம்ப ட்ராவல் பண்ணுறது. அதுவும் இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்டோட கை பிடிச்சிட்டு போனாலும் எனக்கு அவ்வளோ ஹாப்பிங்க, வேறு எதுவும் வேணாம், எனக்கு அவங்களோட ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு வாக் அது போதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிறைவடைவாங்கன்றப்போ இவங்களோட நிறைவு எங்கே இருக்கும் அப்படின்னா அவங்க அன்பானவங்களா யாரை நினைக்கிறாங்களோ அந்த அன்பானவங்களோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறதா.
கை பிடிச்சிட்டு இந்த பீச்ல ஒரு வாக்கு கூட.